வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தில் இருக்கிற செவ்வழனிக்கு நம்ம வீட்டு தென்னம்பிள்ளைகளுக்கு நம்ம இன்றைக்கி மருந்து கொடுக்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். அழகாக நம்ம வீட்டுக்கு நல்லா என்ட்ரன்ஸாக நல்லா நம்மளை வரவேற்கிற மாதிரி ரெண்டு செவ்வழனி சூப்பராக நிற்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செவ்வழனி, அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு செவ்வழனி, ரெண்டுமே நம்மளை அப்படி வரவேற்கிற மாதிரி இந்த செவ்வழனி நிற்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வழனியில் கருப்பு அடிச்சிட்டு அந்த குறும்பல் எல்லாமே கருத்து போயிடுது. அதனால தான் இன்றைக்கி மருந்து போட்டிருக்கோம். என்ன காரணத்தினாலன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மாதிரி தான் இளநியோட இது உருந்து உளுந்துருது நமக்கு. பார்த்தீங்களா, அழகான இளநி இந்த மாதிரி கருப்படித்து இப்படி வெடித்து விழுந்துருது. நம்ம வீட்டு தென்னம்பிள்ளைகளுக்கு நம்ம இன்றைக்கி மருந்து கொடுக்க போகிறோம். மூட்டை சுற்றி தான் வைக்க சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, விவசாயி.
என்ன எடுக்கிற? 250 கிராம் போடுறது அதோட. இது அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ இருக்குமா?
இது 1 கேஜி. இது
ஓ,
ஒரு மரத்துக்கு அரை கிலோ.
சரி சரி சரி, கொண்டு போங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி தெளிக்கண்டாமா? ஒரு மண்புழு தானே அதில் நெளியுது.
செத்து பற்றி உடனே மருந்து செத்து அதான் அதான் பயங்கர போதும்.
ஆமாம், அப்போ புழுவெல்லாம் செத்து போயிடும். ஆஹா, போதுமா?
அந்த மரத்தை போடலாம்.
பார்த்தீங்கன்னா தேங்காய் ரொம்ப கருப்படிச்சு போயிருக்கு. அதனால தான் இந்த மருந்து நாங்கள் போடுறோம். பாருங்கள், உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்து தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை வாங்கி போட்டுடலாம். போதும், லைட்டாக தெளிச்சா போதும். எப்படி ராத்திரி மழை வரும்.
ஒன்றா மூடி நல்லா ஆவியாக போயிடுது மருந்து.
ஓ அப்படியா? ஐயோ, இப்போ டக்குன்னு இங்கே பண்ணுங்க. இனி மருந்து போட்ட உடனே இந்த மாதிரி மூடி வச்சிடணும்.
எவனா ஒரிஜினல் விவசாயம் இருந்தால் கமெண்ட் போடாமல் பாரு.
இதை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மரத்தை காப்பாற்றிடலாம்ல.
போதும்.
போதும் போதும். இதோட எஃபெக்ட் நமக்கு எப்படி தெரியும்னு பார்க்கலாம். அடுத்த குறும்பல் பிடிக்கிறதுல கருப்பாகாமல் இருக்கணும். இந்த குறும்பல் வந்து நல்ல கலராக இருக்கணும். பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வழனியில் நிறைய நன்மைகள் இருக்குது. அப்போ நம்ம அதை காப்பாற்றியே ஆகணும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே நமக்கு 2 செவ்வழனி இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் செவ்வழனியை குடித்து நல்லா பயன்பெறலாம். அது இல்லாமல் நல்ல குளிர்ச்சி. செவ்வழனி பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் நல்லா குடித்தாங்கன்னா அவங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட செவ்வழனியை நம்ம காப்பாற்றி ஆகணும். பார்த்தீங்களா எவ்வளவு குறும்பல் இருக்குது. ஆனால் எல்லாம் ஒன்று ஒன்றா கீழே விழுந்துட்டுருக்கு. அதுதான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது மக்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடனே அந்த மரத்தை காப்பாற்றி ஆகணும். இப்போ அத்தான் செவ்வளனியை காப்பாற்றிட்டாங்க. மருந்து வச்சு அத்தான் வந்து மருந்து கொடுத்து செவ்வளனியை காப்பாற்றிட்டாங்க. இனி இந்த செவ்வளனி நல்லபடியாக காய்ப்பு வரும்னு நினைக்கிறேன். Thank you.